கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தரிப்பிக்கிறவர். ஏசாயா 45ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன். தரிப்பித்தல் என்றால் நிறுத்துதல், நிலை நிறுத்துதல் என்று பொருள்படும். நாம் பிறப்பதற்கு முன்னே தாயின் கருவில் இருக்கும்போதே பெயர் சொல்லி நம்மை அழைத்து அறிந்திருக்கிறார். நாம் அவரை அறியவில்லை எனினும் இயேசுவின் மகன் மகள் என்ற நல்ல நாமத்தை தரித்து ஆசீர்வதித்து இருக்கிறார். நம் அப்பா ஐஸ்வர்ய சம்மன்னார். அவர் நாமம் தரிக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் ஐஸ்வர்யவான்கள். வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாக்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். நான் என் தாசனாகிய யாக்கோபு நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும் அவர்கள் பெற்ற ஆசீர்வாதம் எப்படியோ அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்கிறார். உன்னை ஏற்ற நேரத்தில் உயர்த்தும்படி என்னுடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள் என்று சொல்லுகிறார். அவருடைய கரத்துக்குள் அடங்கி இருக்கிற அத்தனை பேரும் அவருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியும். பரிசுத்த ஆவியின் நடத்துதலுக்கு ஒவ்வொரு நாளும் நாம் ஒப்பு கொடுக்கும்போது நிச்சயமாக அவருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பரே, இன்று நம்மை கர்த்தரிடம் ஒப்பு கொடுப்போம். யாக்கோபு போராடி செபித்தது போல அனுதினமும் ஆண்டவர் பாதத்தில் பணிவோம். அவர் சித்தத்துக்கு ஒப்பு கொடுப்போம். அவர் நாமம் தரித்து நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதனோடு அவர் வேதனையை கூட்டார். ஒப்பு கொடுப்போமா? செபிப்போம். அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நல்ல நாளிலும் கூட உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் சுதந்திரித்து கொண்டு மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.